மாசி மகத்தை ஒட்டி மாமல்லபுரம் கடற்கரையில் குவிந்துள்ள மக்கள் பாரம்பரிய முறைப்படி குலதெய்வ வழிபாடு நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் சூரியராஜன். சூரியராஜன், விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக அதாவது மாசி மகத்தை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் கடற்கரைக்குள் வந்து பார்த்தோன்னா பல்வேறு இன இருளர் மக்கள் வந்து ஏராளமாக குவிஞ்சிருக்காங்க. இவங்களுடைய குலதெய்வ சாமியான கன்னியம்மனை வந்து வழிபட இந்த பகுதியில் வந்து தமிழகம் மட்டுமிருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இந்த பகுதியில் வந்து வந்திருக்காங்க. அதாவது இந்த பகுதியில் பார்த்தோன்னா மொட்டை அடித்தும் காதி குடித்தும் அது மட்டும் இல்லாமல் நிச்சயம் நிச்சயம் செய்யப்பட்டும் திருமணம் செய்யப்பட்டும் பல்வேறு நிகழ்ச்சி வந்து இந்த பகுதியிலானது தொடர்ச்சியாக இன்று அதிகாலை முதலே தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. இங்க இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க, அவங்ககிட்ட பேசுவோம். சார், நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? இந்த மாசி மகம் திருவிழா எப்படி நடந்துட்டு இருக்கு?
மாசி மாதம் வந்து நாங்கள் எங்கள் க கன்னிமா குலதெய்வம், அதாவது பசங்களுக்கு வந்து மொட்டை அடிக்கிறது, அந்த ஏழு படி எதுக்கு கட்டுறோம்னாக்கா எங்கள் கன்னி தெய்வம் கன்னிமா ஏழு படி ஏழால அப்படின்னு சொல்லிட்டு ஏழு படி ஏழு பல்லுந்து வந்து நாங்கள் மாசி மாதம் வந்தோம்னா வந்து பூஜை போட்டுட்டு அது வரலும் மீனெல்லாம் ஆக்கி சாப்பிட்டு எல்லாம் வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் அங்கே பூஜைலாம் போட்டு செய்வோம் தான். ஆ
இந்த மாமல்லபுரம் பகுதியில் வந்து எங்கே பார்த்தாலும் மக்கள் கூட்டமாக இருக்குது. எத்தனை ஆண்டா இந்த மாசி மகம் திருவிழா அந்த பகுதியில் நடந்துட்டு இருக்கு?
இது எப்போ ஆரம்பித்தாங்களோ அந்த மாசி மாதம்னு அந்த டேட்டு வரும்போது எங்கே இருக்கிற மக்களும் வந்தவாசி, திருவண்ணாமலை, திண்டிவனம், இன்னும் வேலூர், ஆற்காடு எல்லா இடத்துலேருந்து எங்கள் மக்கள் வருவாங்க, இருளர் மக்கள்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? இந்த மாசி மகம் திருவிழா எப்படி நடந்துட்டு இருக்கு மாமல்லபுரத்தில்?
நாங்கள் பூந்தமல்லிலேருந்து வந்திருக்கிறோம். இது எங்கள் மாமனார் தான். அவங்க தாத்தா பாட்டி காலத்துலேருந்தே இது நடக்குது. அதனால இது கும்பிட்றது நாங்கள் நல்லது, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
என்னென்ன நிகழ்ச்சிலாம் நடைபெறுவீங்க?
இங்கே நாங்கள் பாட்டு பாடுவோம், சாமி அடிப்போம், குறிக்க சொல்லுவோம், எல்லாமே செய்வாங்க.
நிச்சயம் பண்ணுறது, திருமணம் பண்ணுறது அதெல்லாம் எப்படி இருக்கும்?
அந்த ஒரு நிமிஷம்.
அதாவது மாமல்லபுரத்தை பொறுத்தவரை பார்த்தனால் இந்த பகுதியில் வந்து மாமல்லபுரம் பகுதியில் வந்து தமிழகத்திலிருந்து பல்வேறு மாவட்டத்திலிருந்து வந்த மக்கள் வந்து மொட்டையடித்து காது கொடுத்தும் இந்த ஆண்டு நிச்சயம் நிச்சயம் செய்யப்பட்டால் அடுத்த ஆண்டு திருமணம் செய்வது, அதுபோல் இன்றைய தினத்தில் திருமணம் செய்வது, கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்கள் என்பது இந்த திருவிழாவானது இந்த பகுதியில் நடைபெறுகிறது. நேற்று முதலே வந்து இந்த பகுதியில் வந்து மாலை முதலே வந்து தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மக்கள் குவிந்தாலும் கூட இன்று அதிகாலை முதலே இந்த நிகழ்ச்சியானது வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. கிட்டத்தட்ட பழமையான இந்த திருவிழா மாசி மகம் வந்து கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மாமல்லபுரம் பகுதியிலிருந்து கடற்கரை பகுதியிலிருந்து மிக விமர்சையாக நடைபெறுகிற காட்சியில் நம்ம பார்க்க முடிகிறது.
சூரியராஜன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.